கிட்டத்தட்ட காலையில் மணி என்ன ஒம்போது மணிக்கு வடக்கு தான் வணக்கம் வடக்கு தான் வழக்கம் போல இருபத்தி நாலு மணி நேரம் பார் செயல்படும் பார் மணி என்ன லைவ்ல பாரு மணி என்ன தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் காவல்துறை திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பால்நாட்டு கொடுக்க மக்களேயே உப்புய்யே இந்த பா ஓய் புரியவரு காலையில் ஒன்போது மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கவன நடந்துட்டு இருக்கு இன்ஸ்போட்டில உட்கார்ந்துருக்காரு வெளியில ஐம்பது போலீஸ் பத்து காவல் ஆய்வாளர்கள் டிஎஸ்பி இல்ல ஏய் ரைட் ஆகுண்டாயா இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம் கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாச்சி இந்த பார் மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்னைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் பதினைந்து பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க அதே மண்டபத்துல அதே காம்ப்ளக்ஸ் இருக்கக்கூடிய கடையில இப்ப ஐம்பது நூறு போலீஸ் வழியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்திக்கல இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டு இருக்குது இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம் இந்த சட்டம் ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம் நூறு போலீஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் இன்னைக்கு சாராய வைத்து இருக்காங்க ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க தயவு செய்து மக்கள் தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த அநீதிக்கு நீதி கேட்டு மதுரையில நடக்க இருந்த இன்றைய பேரணிக்காக திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்திலிருந்து நாங்க நாங்கள் எல்லாம் மகளிர் எல்லாம் ஒரு நானூறு பேர்கிட்ட எல்லாம் திரண்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதியில இருந்து வேன் கிட்ட எல்லாம் கலந்துட்டு மாவட்ட தலைவியான என்னோட தலைமையில ஒரு பதினஞ்சு பேர் ஒரு வேன்ல ஏறி இருந்தோம் எதுக்காக வந்தோம்னே சொல்லாம பேரணிக்கு கிளம்பின எங்களை எந்த காரணமும் சொல்லாம வலு இழுத்துட்டு வந்து ஒரு மண்டபத்துல அடைச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து பெண்களை எல்லாம் பாத்தீங்கன்னா கையில இருந்து அத்து கிழிச்சு காவல்துறை வந்து ரொம்ப மோசமான ஒரு முறையில செயல்பட்டாங்க எங்க கிட்ட பே தகாத வார்த்தைகள்ல பேசி ரொம்பவே எங்களை வந்து கொண்டுட்டு வந்து குண்டுகட்டா அடைச்சு வச்சிருக்காங்க இந்த திமுக ஆட்சியோட கைக்கூலியா வேலை செய்தான் காவல்துறை இது பெண்களுக்கு வந்து